நம்பர் 19 இதுல மாடு பூட்டல, அவங்க மெயின் செட்ல ஓட்டிக்கிறாங்களா? மொத்தம் 20 வண்டியில குடிப்பா.
கம்பெனினே கை மாறுது. இழுத்து இழுத்துன்னு போடிப்பாங்க. எவ்வளவு சொல்றதா இல்லையா?
வாழைக்காரர் வாழக்க போறியா? வாழைக்காரர் வாழக்க போறியா?
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கரிசான் மாட்டிலும் மொத்தம் 20 வண்டிகள். டைகர் நினைவாக ஸ்ரீ ருத்ரா அப்பா வளையர் வயல் மெய்யர் நினைவாக புதுக்காளியம்மன். மாடு கவனமியா, சைடு சைடு சைடு. தற்பொழுது முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார், இரண்டாவதாக TN 49, மூன்றாவதாக அரசர்குளம் சிவந்தியம்மன் பாரதிதாசன் நகர், நான்காவதாக வடவயல் RK Servai, ஐந்தாவதாக குருந்தர கோட்டை வெற்றி பைனான் சத்தியமூர்த்தி நினைவாக, ஆறாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் ஆரத்தியா துளசி. ஒன்றல்ல இரண்டல்ல வீடியோ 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 சேர்த்து மாடு ரொம்ப பக்கத்துல சார் போட்டு. முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார், ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சூர்யா. தற்பொழுது இரண்டாவதாக அரசர்குளம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் சாத்தையனார் கே சாத்தையா, ஓட்டி வருகின்ற சாரதி ஈட்டி மணி. மூன்றாவதாக TN 49 king tiger நினைவாக ஸ்ரீ we Rudra Abbas Meyer நினைவாக வளையன் மயில். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவயல் RK Servai. ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் மீனா பிரியா.
விடுப்பா விடுப்பா, முதப்பா விடுப்பா.
நடைபெறுகிற கரிச்சான் மாட்டிலும் மொத்தம் 20 வண்டிகள்.
எங்க நிற்கிது?
ரோடு பூரா மாடு.
ஏய் வச்சியா போ, ஏன் உள்ள கடத்துற?
ஒரே போட்டுக்கார்.
மாடு கடத்துற முடியுமா?
முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய
ஓ இங்கண்ணே இங்கண்ணே வண்டியை பார்த்து தெரியல, என்ன கதை? அங்கே மேலே இருக்குண்ணே.
முதல் மாடு நெம்மேலி காடு.
நகர் சிவந்தி அம்மன் லாரி அங்கே ஓடு. பெட்ரோல் பங்க் நல்லா ஏற்றி போடுங்க. மாடு கூட வருது. பெட்ரோல் பங்க் உள்ள விடுங்க லாரியா. 20 வண்டி மாட்டை உள்ள விடுங்க வண்டியா. லாரி கிடக்கு சாரதியில் யார் மாடு பிடிக்காது? இன்பமே சைடு பூரா வண்டி லாரி கிடக்கு. யாரும் மாடு பிடிக்காது. மாடு உள்ள சேருங்க. முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டு பின்னாடி வாங்க ரவி. இரண்டாவதாக வடவயல் ஆர்.கே. சேர்வை. மூன்றாவதாக அரசகுலம் பாரதிதாசன் நகர் சிவந்தி அம்மன் கே சாத்தையா. நான்காவதாக சத்தியமூர்த்தி நினைவாக குருந்தர கோட்டை வெற்றி பைனான். ஐந்தாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனை. மாடு கவனம், வளைவு விட்டு போட்டு போகாம ரொம்ப கவனமா ஓட்டுங்க. சக்கரம் மாடு கவனம். எதை சொல்றதுனே தெரியல. குருந்திர கோட்டையா, புதுப்பட்டியா, மாங்குடி பிரகாஷா, வடவயல் ஆர்கேயா, பூக்கொள்ளையா, எல்லாம் ஒன்னா வருது. சார் போட்டு ஏதாவது சொல்லுங்க சொல்றதுக்கு. முதலாவது நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார், இரண்டாவதாக வடவயல் ஆர்.கே. சேர்வை, மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. கார் போடுமையா லேசா மாடு பக்கத்துல வருது, லேசா போங்க. பைக் போங்கப்பா. ஐயா ஐயா, காலையில ஒரு பைக் இல்லையா? போங்கயா, பைக் போங்கயா, பைக் போங்கயா, மாடு கூட வருது. முத மாடு நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். இரண்டாவதாக வடவயல் ஆர்.கே. சேர்வை. பசி கிடக்கு தினேஷ், மாட்டில் உள்ள சேருங்க எல்லாரும். பசி கிடக்கு, பசி கிடக்கு, பசி கிடக்கு. மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசனா. நான்காவதாக சத்தியமூர்த்தி நினைவாக குருந்தர கோட்டை வெற்றி பைனான். ஐந்தாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக துரைராஜ தேவர், மஞ்சக்கரை முத்துராஜ தேவர். ஆறாவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ். ஏழாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் மணி கருப்பர். எட்டாவதாக பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஒன்பதாவதாக பட்டாங்காடு ஆர்சி துளசிராமன் பிரதர் சுரத்தனாகோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். பத்தாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். 11வதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக குப்பத்தேவன் சங்குவா முனி. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள் நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல ஒரே செட்டு 20 வண்டி. யாரும் போயிடாதீங்க. அடுத்து தேஞ்சிட்டு ஒரு 30 35 கிடக்கு. மாடு கவனம் கவனம் கவனம். முதல் மாடு நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். இரண்டாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக துரைராஜ தேவர், மஞ்சக்கரை முத்துராஜ தேவர். கார் போட்டுறியா, கார் அண்ணே பைக் போங்கயா, அட காரை ஓட்ட விடுங்கயா, பைக் போங்கயா, மாடு கூட வருதுப்பா. பூக்கொள்ளையா நெம்மேலி காடா, பூக்கொள்ளையா நெம்மேலி காடா. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார், மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை அனுப்ப. கார் போப்பா, கார் போய்கிட்டே இரு, குறைக்காத, கார் போ, கார் போ. மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். நான்காவதாக அல்லறை சதீஷ் மாங்குடி பிரகாஷ், ஐந்தாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக கார்போட்டு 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 கார்போட்டும் துரைராஜ தேவர் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர் இணைந்து. தற்பொழுது ஆறாவதாக தூராங்குடி கூடார காளி. எங்க பார்ப்போம், ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற கரிஜான் மாட்டில 20 வண்டிகள். முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார், மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக், நான்காவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி, ஐந்தாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Thurangudi Koodara Kaliamman, ஆறாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக குப்பத்தேவன் சங்குவா முனி, ஏழாவதாக கரையப்பட்டி கருப்பையா தேவர் நினைவாக துரைராஜ தேவர் மஞ்சக்கரை முத்துராஜ தேவர், எட்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார், மூன்றாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக், நான்காவதாக சந்தமனை பாலாஜி அல்லறை சதீஷ் பிரகாஷ், ஐந்தாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக குப்பத்தேவன் சங்குவா முனி, ஆறாவதாக KS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Thurangudi Koodara Kali. Bike போப்பா. மரமாடு நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார், பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு.
வேணாம் வேணாம் வேணாம்.
முதமாடு நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார், இரண்டாவதாக பூக்கொள்ளை, தற்பொழுது மூன்றாவதாக மாறுகோணம் மாறுகோணம் மாறுகோணம். உங்க மாட்டை இழுத்து முடியும், இழுத்து முடியும். பரிசு கிடக்கு கவனம், பசு கிடக்கு கவனம். சாரதியில் யாரும் மாடு பிடிக்காதீங்க. பசு கிடக்கு. முதமாடு நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார், இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக், மூன்றாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி, நான்காவதாக பூக்கொள்ளை மலக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், ஐந்தாவதாக குப்பத்தேவன் சங்குவாமுனி கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக. தற்பொழுது ஆறாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Thurangudi Koodara Kaliamman, ஏழாவதாக பொன்பேசி, எட்டாவதாக வெள்ளாட்டு மங்கலம், ஒன்பதாவதாக கரையப்பட்டி மஞ்சக்கரை. விட்டது 20 வண்டிகள். மீண்டும் முதலாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார், ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சூர்யா. இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக், ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கரண். மூன்றாவதாக அல்லறை சதீஷ் பிரகாஷ் சந்தமனை பாலாஜி, ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம் சுந்தரபாண்டியன். நான்காவதாக கருப்பூர் வீரையா சேர்வை நினைவாக குப்பத்தேவன் சங்குவா முனி, ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிச்சேரி மோகு நீலகண்டன். ஐந்தாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு குட்டி பிரபா. ஆறாவதாக AS Puram KMCM Sivaraman Servai Ganeshamoorthy Thurangudi Koodara Kali, ஓட்டி வருகின்ற சாரதி குட்டி சூர்யா. அதானே கொடி.
இண்டிகேட் போட்டு திருப்ப சொல்லுப்பா நீ.
பச்சைக்கொடி.
வேகமா வேகமா வேகமா.
எனக்கு தெரிஞ்சு நீங்க ஓரமா நின்று போறது நல்லது. அம்போட்டு தாவலி மடம் வருது. சரி, இங்க ஒருத்தன் கிடக்கான். யாரு? ரொம்ப சொரு ஒண்ணும் போலையா? அட எனக்கு வழி விடுங்கப்பா.
தள்ளி வழிய விடுங்க.
தள்ளுங்க.
சும்மா கிருவிடு மாதிரி.
ஐயா ஸ்லோ வண்டி ஐயா.
ஏய், மாடுல அப்படியே ஓட்டிக்க, மாடுல ஓட்டிக்க.
இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். ஐந்தாவதாக சூராங்குடி கூடார காளி ஏஎஸ்புரம் KFCM Sivaraman Servai Ganeshamoorthy.
ஏய்,
ஆறாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்லால்.
இங்கிட்டு வா, அங்கிட்டு வா, ரைட்டில் போ.
முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு குட்டி பிரபா. இரண்டாவதாக பொன்பேத்தியா நெம்மேலி காடா, அங்கு ஜாமியா சரவணனா, யாசின் பாயா சூர்யாவா? நீண்ட நெடிய போராட்டம் ஆடுகவனம். தற்பொழுது இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர். பஸ் கிடக்கு கவனம், லாரி லாரி கிடக்கு கவனம். சரவணே சுப்பியான மாட்டை உள்ள சேர்த்துக்கங்க, கார் போட்டும். இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். ஐந்தாவதாக KS Puram KMCM Sivaraman Servai. ஆறாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்லார். 20 வண்டியில 6 மாடு தனியா. முத மாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் அவர்களுடைய மாடு. முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். தற்போது மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளார். 20 வண்டியில 5 மாடு தனியா.
பூக்கொள்ளையா, பொன்பேத்தியா, நெம்மேலி காடா, வெள்ளாட்டு மங்கலமா, புதுப்பட்டியா? மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக பொன்பேத்தி. நம்ம காரம் லேசா குறைச்சுங்க. முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இன்பு குட்டி பிரபாவ ஓட்டமாடு. இரண்டாவதாக பொன் பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். அங்கு ஜாமியை யாசின் பாய் ஓட்டுறமாடு. சைடுல பைக்கு. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சரவணனு சூர்யா ஓட்டுறமாடு. நான்காவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர் மாவிலங்காவையில் சுப்பையாவும் கருத்த கண்ணன் ஓட்டுறமாடு. போட்டும். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோபிளால் ரமேஷ் கரண் ஓட்டுற மாடு. பைக் போங்க பாப்பா, பைக் போங்க பாப்பா, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, மாடு ஓட்டுறா, பைக் போங்க. முதமாடு பூக்கொள்ளை, இரண்டாவதாக நெம்மேதி பொன்பேத்தி, மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம், நான்காவதாக புதுப்பட்டி, ஐந்தாவதாக நெம்மேலிக்காடு. முதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கரண். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கல 18ஆம் படி கருப்பர். பரிசு 5, 5 மாடு தனியா. புதுப்பட்டியா, நெம்மேலிக்காடா, பொன்பேத்தியா, பூக்கொள்ளையா, ரமேஷா, சரவணனா, அங்கு சாமியா, இன்புவா, மாவிலங்காவையில் சுப்பையாவா? மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்கோட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். ஐந்தாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர்.
லெஃப்ட் லெஃப்ட்.
முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். ஐந்தாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். லாரி லாரி கிடக்கு கவனம். அண்ணே ஓட கட்டிக்கணும் ஆர்மி வண்டி கிடக்கு கவனம். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா. மதமாடு கே புதுப்பட்டி வண்டி கிடக்கு கவனம். KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பைக் போட்டுமியா, பைக் போட்டுமியா. மூன்றாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். நான்காவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார். தற்பொழுது நான்காவதாக பொன்பேசி, ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கலம். முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். டாடா சீக்கிரம் கவனம். இரண்டாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடி ஐயனார். நான்காவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர். உள்ள விடு, உள்ள விடு, பங்குக்குள்ள விட்டுரு உள்ள. மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக பூக்கொள்ளை பசுகிடக்கு கவனம். காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக பொன் பேசியா நெம்மேலி காடா வெள்ளாட்டு மங்கலமா.
எங்கய்யா?
ரமேஷா சரவணனா வீரராகவபுரம் கரணா பிட்டாரிகாடு சூர்யாவா. முதமாடு கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் கரண். இரண்டாவதாக நெம்மேலி காடு ஓமுடை ஐயனார். ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் சூர்யா. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி இந்து குட்டி பிரபா. நான்காவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர். ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் அங்குச்சாமி யாசின் பாய். ஐந்தாவதாக வெள்ளாட்டு மங்கலம் 18ஆம் படி கருப்பர்.
வேற இடத்துல பந்தயமா?
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். விட்டது 20, வர்றது புதுப்பட்டியா நெம்மேலிக்காடா பூக்கொல்லையா பொன்பேட்டியா? கோடு முடிய போது அவ்வளவுதான், அரை மைல் தான் இருக்கு. சாரதிகள் கவனத்திற்கு கோடு முடிய போகுது, இன்னும் அரை மைல் தான். கே புதுப்பட்டி KSR ராமையாவா நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனாரா? பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவரா பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா? மீண்டும் முதலாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோப்பிளார். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, கார் போட்டுமியா, ஓட்டுமியா, மாடு கூட வருவியா, கார் போட்டுமியா, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டோம். வீடியோ அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, எழுத ஓட்டு ஓட்டுறாங்க, போய்கிட்டே இருக்காரு அப்படியே. முதலாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். சரவணனா ரமேஷா சூர்யாவா கருணா எங்கே பாத்துரும்? ஓட முடியும் போது அவ்வளவுதான், அவ்வளவுதான். நெம்மேலிக்காடா புதுப்பட்டியா? பசு கிடக்கு கவனம். நெம்மேலிக்காடா புதுப்பட்டியா? கார்போ கார்போ கார்போ. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். இரண்டாவதாக கே புதுப்பட்டி KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். மறிச்சுக்காம ஓட்டணும், மாடு யாரும் மறிச்சுக்க கூடாது, அவங்க கண்களை ஓட்டணும். குப்பை வண்டி கவனம். கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு.
மாடு
இரண்டாவதாக புதுப்பட்டி முதலாவது நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார். இரண்டாவதாக K Pudupatti KSR Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளர் பிளாக். முதல் நாடு நெம்மேலிக்காடு, இரண்டாவதாக புதுப்பட்டி, மூன்றாவதாக பூக்கொள்ளை.
தள்ளிக்கப்பா, தள்ளிக்கப்பா.
அதாவது குதிக்கல, ஒன்றும் வந்துச்சு, எந்த மாடு தெரியல.
தள்ளிக்கப்பா, தள்ளிக்கப்பா.
வண்டி எழுது, வண்டி எடுத்துக்கா.
மாட்டை நான்காவது புதுப்பட்டி.